Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம நம்ம ஏகேவோட சிக்ஸ்டி ஃபோர் இந்த படத்தை பற்றி ஒரு அப்டேட் வந்து இப்போ போயிட்டு இருக்குது சோஷியல் மீடியாவில்.
ஸோ
ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம பிரசாந்த் நீல் வந்து டேரக்ட் பண்ணுவார் அண்டு விஷ்ணுவர்தன் டேரக்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூமர்ஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் வந்து நம்ம ஃபேன்ஸே பார்த்தீங்கன்னா தெரிய லெவலில் டிசைன் பண்ணி அதை ஷேர் பண்ணியிருக்காங்க.
நம்ம.
ஸோ இந்த படத்துக்கு டைட்டில் வந்து கடவுள் அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. நம்ம ஏகேக்கு பார்த்தீங்கன்னா ஷூட்டபிலிட்டியான ஒரு டைட்டில் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது நடந்துச்சு அப்படின்னா வெறித்தனமான சம்பவமாக இருக்கும். அண்ட் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியும், இந்த படத்தை வந்து சிவா தான் டேரக்ட் பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரியும் நம்ம ஃபேன்ஸே வந்து இமேஜின் பண்ணி பக்காவாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு போஸ்டர் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல்னு நினச்சிட்டேன், அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தெரிய லெவலாக கொடுத்துருக்காங்க இந்த போஸ்டரை. தென் வந்து நம்ம ஏகே ஃபேன்ஸை பொறுத்தளவுக்கு விடாமுயற்சி படத்தோட அப்டேட்டுக்கு வந்து தெரிய லெவலில் இப்போ வெயிட் பண்ணிருக்கோம். அது எல்லாத்துக்குமே தெரியும். ஏகே சிக்ஸ்டி ஃபோர் இதை வந்து சிவா தான் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்து போயிட்டு இருக்குது ஒரு நியூஸ். கங்குவா படத்தை பொறுத்தளவுக்கு அந்த படத்தோட ஷூட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா முடிஞ்சு படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் முடிஞ்சு இப்போ படத்தோட ரிலீஸ் வந்து நவம்பர் பதினாலுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிறுத்தை சிவா அவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே மூலியமாக தான் வந்து அவ்வளோ பெரிய ஒரு டேரக்டர் ஆனார். ஸோ சிறுத்தை படத்துக்கு அப்புறமா அவருக்கு வந்து நிறைய படங்கள் வந்து கிடைக்காம இருந்துச்சு. ஸோ நம்ம ஏகே வந்து வேதாளம் படத்தில் வந்து ஒரு சான்ஸ் கொடுத்தாரு. அந்த படத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிட்டார் அப்படின்னு சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் கடவுள் அப்படின்ற ஒரு போஸ்ட்டை வந்து ரெடி பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க சோஷியல் மீடியாவில். வெறித்தனமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மறக்காம ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you very much friends.